ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த ப்ளாக் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ப்ளாகு. என்னென்னா ட்ராவல் ப்ளாக் தாங்க பார்க்க போகிறோம். இது நாங்கள் சம்மர் டைமில் 2024 சம்மர் வெக்கேஷன் போனது. ஸோ கொஞ்சம் லேட்டாக போஸ்ட் பண்ணுறேன். ஆக்சுவலி நாங்கள் எங்கே போனோம்னா கேங்டாக், அதாவது சிக்கிமில் இருக்குது. கேபிட்டல் ஆஃப் சிக்கிம் வந்து கேங்டாக். ஸோ நாங்கள் அங்கே தான் போகிறோம். இது என்னுடைய வந்து 5 இயர்ஸான ஒரு ட்ரீம் பிளேஸ்ன்னு சொல்லலாம். நாங்கள் இயர்லி இயர்லி வந்து எங்கேயாவது சம்மர் வெக்கேஷன் நம்ம மீன் தமிழ்நாடுக்குள்ளேயே நாங்கள் எங்கேயாவது ப்ரிஃபர் பண்ணி போவோம். பெஸ்ட்டு பிளேஸாக பார்த்து தான் போவோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து ரொம்ப லாங்காக போகிறது. டெல்லி போயிருக்கோம். டெல்லி ஆக்ரா 2016 போனோம். அதுக்கப்புறம் ரொம்ப லாங் கேப்புக்கு அப்புறம் அவுட் ஆஃப் தமிழ்நாடுன்னு பார்த்தா இந்த பிளேஸ் போகிறோம். ஆனால் டெல்லிக்கு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு இந்த பிளேஸ் போகணுன்னு ரொம்ப ஆசை. பட் ஆனால் சில சுச்சுவேஷன்னால் என்னால் போக முடியல. ஸோ அது இல்லாமல் இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ். ஃபேமிலியாக நாங்கள் போகிறது. ஹஸ்பண்ட் போயிருக்காங்க, பட் பசங்களோட நாங்கள் குழந்தைங்களோட போனது வந்து இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ். So அதனால நாங்கள் வந்து லேட்டாக போனது ரொம்ப நல்லதுன்னே நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். ஒருவேளை நான் முன்னாடி ஏர்லியராக நான் போயிருந்தால் கூட நாங்கள் ட்ரெயின் தான் ப்ரிஃபர் பண்ணியிருப்போம். ஸோ ஒரு வேளை லேட்டானது வந்து ஃப்ளைட்டில் போகணுன்றதுக்காக லேட்டாச்சா என்னன்னு தெரியல. நாங்கள் வந்து இண்டிகோ ஏர்லைன்ஸில் தாங்க நாங்கள் புக் பண்ணோம் டிக்கெட்டு. ஸோ அவங்க வந்து மார்னிங்கே வந்து இப்போ இன்றைக்கி ஃப்ளைட் எங்களுக்கு 12 o'clockனா அவங்க மார்னிங்கே வந்து எங்களுக்கு மெசேஜ் பண்ணிட்டாங்க, அட்லீஸ்ட் வந்து 3 ஹவர்ஸ் பிஃபோராவது ஏர்போர்ட்டில் இருக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் வந்து 2 ஹவர்ஸ் பிஃபோராக தான் ஏர்போர்ட்டுக்கு வந்தோம். ஏன்னா எங்களுக்கு ஏர்போர்ட்டுக்கும் எங்கள் வீட்டுக்குமே ஒரு 15 மினிட்ஸ் தான் டியூரேஷன் கேப்பு. ஸோ அதனால் நாங்கள் கொஞ்சம் பொறுமையாகவே வரலான்னு சொல்லிட்டு வந்துட்டு செக்யூரிட்டி ப்ராசஸ் ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து கேட் நம்பர் 14 தான் வந்து டிக்கெட்டில் அலோகேட் ஆகிருந்தது. ஃப்ளைட்டு அங்கே தான் நிற்கும்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் அங்கே போய்ட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். என்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுக்கல. சரி, அப்புறம் டைம் என்னென்னு பார்த்தா 10:55 ஆச்சு. ஸோ அப்பயும் வரலை. ஸோ 11:30க்கு, 11:30 இல்லை சாரி 11:10, யா 11:10 போல் எங்களுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. என்னென்னா கேட் நம்பர் சேஞ்ச் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பருக்கு போக சொன்னாங்க. ஸோ கேட் நம்பர் 14லேருந்து எங்களுக்கு கேட் நம்பர் 3க்கு கொடுத்தாங்க. திரும்பி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பசங்களை கூட்டிகிட்டு நாங்கள் அங்கே போனோம். அங்கே நிறைய ஷாப்ஸ் எல்லாம் இருந்தது. ஆனால் ரொம்ப எல்லாமே ஹெவி எக்ஸ்பென்சிவ்ங்க. ஒரு பொருளை ஒரு சின்ன சன்கிளாஸ் தான் எடுத்தோம், பார்த்தோம் வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா 65,000 சொன்னாங்க. அப்படியே அதை வச்சுட்டு திரும்பி வந்து வந்தாச்சு. எங்கள் ஏரியாவுக்கு வந்துட்டோம். வந்துட்டு செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டு திரும்பி அந்த ஃப்ளைட்டை பார்த்தோம். பார்த்தோன்னே செம்ம என்ஜாய்மெண்ட்டு பசங்க எல்லாருக்குமே. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இல்லையா, நானுமே ஃபஸ்ட் டைம் தான் இது ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸு, பசங்களும் ஃபஸ்ட்டு. ஸோ பார்த்தா ஆனால் ஹஸ்பண்ட் ரொம்ப கேஷுவலாக தான் இருந்தாங்க. நாங்கள் தான் ஓவர் எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டோம் ஃப்ளைட்டை பார்த்த உடனே. பார்த்தாலே உங்களுக்கு வீடியோஸில் தெரிஞ்சிருக்கும். நான் டிக்கெட்ஸ் எப்படி புக் பண்ணேன்னா, இண்டிகோவோட அஃபிஷியல் வெப்சைட் மூலியமாக தான் புக் பண்ணேன். ஏன்னா ஏஜென்சி மூலியமாகவும் நான் பார்த்தேன், அதெல்லாம் ரொம்ப ஹெவியாக காமிச்சிது டிக்கெட்ஸ் ப்ரைஸு. ஆனால் இதில் வந்து ஓகே அதிகமாக தான் இருந்து, பட் ஆனால் அதுக்கு கம்பேர் பண்ணும்போது அஃபிஷியல் வெப்சைட் எவ்வளவோ எனக்கு பெட்டராக தோணுச்சு. வெப்சைட்டில் டிக்கெட்ஸை வந்து டிக்கெட்டோட ப்ரைஸை வந்து செக் பண்ணிகிட்டே இருக்கணும். செக் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு டைம் ஹையாக காட்டும், ஒரு டைம் வந்து ஆவரேஜாக காட்டும் டிக்கெட் ப்ரைஸு. ஸோ நீங்கள் அதை பேஸ் பண்ணி நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். ஆனால் நாங்கள் செக் பண்ணிகிட்டே இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் ஹையாக தான் காமிச்சது. எனக்கு ஒரு நான் ட்ராவல் ஆகிறதுக்கு ஒரு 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 5 டேஸ்க்கு முன்னாடி கூட கொஞ்சம் ஒரு ஆவரேஜாக இருந்தது டிக்கெட் ப்ரைஸு. ஆனால் வந்து அதை நம்ம செக் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம லக்குன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம இன்றைக்கி டிக்கெட் நல்லா கம்மியாக இருக்குதுன்னு நினச்சும் இன்றைக்கி நம்ம புக் பண்ணிட்டோன்னா நாளைக்கே மேபி அது வந்து கொஞ்சம் ரெடியூஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்குது. அந்த மாதிரி நடந்தது. பார்த்துமே நானும் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆஹா, நம்ம வந்து அவசரப்பட்டுட்டோமோ, கொஞ்சம் முன்னாடி டிக்கெட் புக் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபீல் பண்ணேன். ஆனால் அது எப்படி அதுக்கப்புறம் எனக்கு ஃபஸ்ட் டைம்ன்றதால எனக்கு தெரியல அந்த ட்ரிக்கு. அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது. எப்படின்னா அந்த சீட்ஸோட அவைலபிலிட்டியை வச்சு தான் டிக்கெட்ஸ் வந்து நமக்கு மென்ஷன் பண்ணுறாங்களே அவங்க. ஸோ அதை வச்சு நான் நிறைய சீட்ஸ் இருந்ததுன்னா கொஞ்சம் ஃபஸ்ட் டைமில் நம்ம புக் பண்ணும்போது நமக்கு ப்ரைஸ் ஹையாக தான் காட்டுது. அதில் ஹாஃப் புக்கிங் அந்த மாதிரி ஸ்டேஜஸில் வரும்போதோ என்னவோ தெரியல, அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து மிடில் ஏஜ்க்கு அதாவது ஆவரேஜ் கொண்டு வராங்க ப்ரைஸை. அதுக்கப்புறமா திரும்பி கொஞ்சம் சீட்ஸ் ரொம்ப கம்மியாக ஆக திரும்பி ஹை ப்ரைஸுக்கு கொண்டு போயிடுறாங்க. ஸோ அது அந்த மாதிரி தான் நான் புக் பண்ணேன். அதுக்கப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் உள்ள ஃப்ளைட் உள்ள பார்த்தீங்கன்னா அழகாக அவங்க வந்து ஏர்ஹோஸ்டஸ் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. நான் ரொம்ப லைக் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் அவங்க கரெக்டாக செக் பண்ணுறாங்க, சீட் பெல்ட்ஸ்லாம் கரெக்டாக போட்டிருக்கோமான்னு சொல்லிட்டு. அந்த டேக் ஆஃப் ஆகிறதுக்கு ஒரு 1 மினிட் முன்னாடிக்கு வந்து எல்லாமே தரோவாக அவங்க எல்லாரையுமே செக் பண்ணிட்டு போகிறாங்க. எங்களுடைய டெஸ்டினேஷன் வந்து பக்தோரா ஏர்போர்ட். அங்கேருந்து எங்களை டிரைவர் வந்து பிக்கப் பண்ணிப்பாங்க. ஆக்சுவலி நான் வந்து முன்னாடியே வந்து டூருக்கு பிளான் பண்ணப்போவே நான் கூகுளில் சர்ச் பண்ணி ட்ராவல் ஏஜென்சி, நல்ல ட்ராவல் ஏஜென்சியாக பார்த்து நான் ஃபுல்லாமே புக் பண்ணிட்டேன், எல்லாமே பேக்கேஜாக. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இது என்னென்னா நிறைய ஸ்பேம் நடக்குது. அதாவது ஃபேக்கான ட்ராவல் ஏஜென்சிலாம் நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் அப்படியுமே நான் ஒருத்தர்கிட்ட மாட்டியிருப்பேன். பட் ஆனால் எனக்கு வந்து அது என்னவோ தப்பாக பட்டுச்சு. ஏன்னா ரொம்ப ஹைஃபையாக இருக்குது ஹோட்டல்ஸ்லாம், ஆனால் ரொம்ப கம்மி ரேட்டுக்கு அவங்க தரா மாதிரி இருந்தது. ஸோ எனக்கு அங்கேயே டவுட்டாக இருந்தது. ஸோ அதனால் நாங்கள் பார்த்து கொஞ்சம் உஷாராக அது எல்லாமே மூவ் பண்ணி அதை கண்டுபிடிச்சிட்டோம். அது எப்படின்றத நான் அவங்களுடைய ஃபேஸ்புக் போய் பார்த்தேன். அதெல்லாம் பார்த்து நிறைய ட்ரிக் இருந்தது. அதெல்லாம் உள்ளே போய் ரொம்ப லேட்டாச்சு எனக்கு அதை கண்டுபிடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்துட்டு ஒரு வழியாக நல்ல ஏஜென்சி மூலியமாக நான் புக் பண்ணிட்டேன். அதனால் அதெல்லாம் நம்ம கொஞ்சம் உஷாராக பார்க்கணும். அதுக்கப்புறம் நாங்கள் பாக்டோரா ஏர்போர்ட் வந்தாச்சு. ஏர்போர்ட் வந்த உடனே அங்கே வந்து கொஞ்சம் செக்யூரிட்டிலாம் நின்றுட்டுருந்தாங்க. ஃபோட்டோஸ் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லிட்டாங்க, எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. ஸோ நாங்கள் வீடியோ ஆஃப் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் எங்களை வந்து பிக்கப் பண்ணிட்டாங்க டிரைவர். அப்படியே ஃபுல்லாக அந்த நாங்கள் அங்கேருந்து பக்தோரா ஏர்போர்ட்லேருந்து கேங்டாக் ரீச் ஆகிற வரையிலுமே இந்த டீஸ்டா ரிவர் வந்து நம்ம அதை ஃபாலோ பண்ணி தான் நம்ம போகிற மாதிரியே இருக்கும். டீஸ்டா ரிவர் வந்து ரொம்ப அழகான, ஸோ சம் கன்ஸ்ட்ரக்ஷன் அங்கே போயிருக்கிறதுனால அதோட கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இல்லைனா அந்த டீஸ்டாவோட ரிவரோட கலர் வந்து க்ரீனாக பீல் க்ரீன் கலரில் இருக்குங்க. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு.
ஆக்சுவலி பக்தோராலேருந்து கேங்டாக் ரீச் ஆகிறதுக்கு 5 to 6 hours ஆயிடுச்சு எங்களுக்கு. ஆக்சுவலி அதோட 5 ஹவர்ஸ் தான். எங்களுக்கு கொஞ்சம் டிராஃபிக்லாம் இருந்ததுனால, கொஞ்சம் அங்கங்கே ஸ்டே பண்ணி நாங்கள் போனதுனால எங்களுக்கு 6 hours, 6-7 hours கூட ஆயிடுச்சு. நாங்கள் நைட்டு வந்து 2:30க்கு நாங்கள் வந்து ஏர்போர்ட்டில் இருந்தோம், பக்தோரா ஏர்போர்ட்டில். நாங்கள் கேங்டாக் ரீச் ஆகும்போது நைட்டு 9 o'clock, 9 PM. ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் என்னால் அங்கேருந்து போய் என்னால் வீடியோஸ் எதுவுமே எடுக்க முடியல. ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். எல்லாருமே ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம் ட்ராவல் பண்ணி. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ நான் பார்ட் 2 நான் போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் பாருங்கள். Thank you.